சொத்து வாங்கும் போதும் விற்கும் போதும் என்னென்ன விஷயங்களை கூர்ந்து கவனித்து செயல்பட வேண்டும் என்ற தொடர் தொடர் தலைப்பில் தொடர்ந்து பல வீடியோக்களை பார்த்துட்டு வந்திருக்கோம். அது விஷயமா இது வரைக்கும் பன்னிரெண்டு முக்கியமான விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். பன்னெண்டு பன்னிரெண்டு வீடியோக்களில் இன்றைக்கி பதிமூணாவது ஒரு விஷயம் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ரசியாக் அலி. இதுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட பன்னிரெண்டு விஷயங்கள் தொடர்பாக பார்க்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா கிளாசிஃபிகேஷன் ஆஃப் லேண்ட். லேண்டு வந்து எந்த மாதிரி கிளாசிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி லேண்டு நம்ம பார்த்து என்ன லேண்டு நம்ம நம்ம வாங்க போகிற லேண்டு என்ன மாதிரி லேண்டுன்றது எப்படி கிளாஸிஃபை பண்ண என்ன எப்படி பார்க்கணும், அந்த எந்த மாதிரி லேண்டு இருந்தால் நம்ம வாங்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிஃபிகேஷன் பண்ணுறவங்க residential land, commercial land, industrial land, agricultural land, அப்புறம் வந்து ஸ்பெஷல் லேண்ட். அதாவது ஸ்பெஷல் லேண்ட் சொல்லும்போது வந்து பார்க்குக்கு இல்லை பொது விஷயங்களுக்காக ஒதுக்கப்பட்ட லேண்டு அப்படின்ற மாதிரி பிரிச்சிருக்காங்க. இப்போ வந்து நம்ம வாங்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து ரெசிடென்ஷியல், நம்ம வாங்குற வீடா வீடு வீடு வீடுக்காக வாங்க போகிறோம்னா அந்த இடம் ரெசிடென்ஷியலில் இருக்குதா, ரெசிடென்ஷியல் ஜோனில் கிளாசிஃபிகேஷனில் உள்ள லேண்டில் இருக்க ரெசிடென்ஷியல் ஜோனில் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ அது இல்லாமல் நம்ம வந்து ரெசிடென்ஷியல் வீடு வாங்குறேன்னு சொல்லிட்டு ஒரு கமர்ஷியல் இண்டஸ்ட்ரியல் ஏரியாலேயோ இல்லை ஒரு கமர்ஷியல் இடங்களையோ வாங்க போகணுங்கன்னா அப்போ நாளைக்கு வந்து பின்னாடி அப்ரூவல் பண்ணுறது வாங்குறதுன்றது கொஞ்சம் பிரச்சனை வரும். அது மாதிரி நம்ம வாங்க போகிற லேண்ட் வந்து ஒரு விவசாயத்துக்கு வாங்கினீங்கன்னா அது அக்ரிகல்ச்சர் லேண்டான்னு பார்த்து வாங்கணும். அப்புறம் வந்து நம்மளோட லேண்ட் வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காக வாங்க போகிறோம் அப்படின்னா அது இண்டஸ்ட்ரியல் ஜோனில் இருக்கா, அது கிளாசிஃபை இந்த லேண்ட் வந்து இண்டு கிளாசிஃபிகேஷனில் அந்த லேண்ட் வந்து என்ன எந்த லேண்டாக இருக்குது, இண்டஸ்ட்ரியல் லேண்டாக இருக்கான்னு பார்க்கணும். கமர்ஷியல்னால் பிரச்சனை இல்லை, அதுக்கு கமர்ஷியலாக இருந்தால் எதுக்கான யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கமர்ஷியல் இடங்களில் ரெசிடென்ஷியலாக கூட யூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அது எந்த லேண்டில் வருதுன்னு நம்ம என்ன பர்பஸ்க்கு லேண்டு வாங்குகிறோம் அப்படின்றதுலேருந்து முதல்ல வந்து நம்ம வாங்க போகிற லேண்டு என்ன கிளாசிஃபிகேஷனில் வருது, இப்போ நம்ம அந்த இதுக்கு தான் பர்பஸ் தான் வாங்குறோமா, அப்போ அந்த நம்ம வாங்கின அந்த பர்பஸ்க்கு யூஸ் ஆகுமான்றதை பார்த்துட்டு அது மாதிரி வாங்கணும். அது ஒரு type of classification of land. இன்னொரு வகையான கிளாசிஃபிகேஷன் ஆஃப் லேண்டுன்னா பட்டா லேண்டு, கிராம நத்தம், புறம்போக்கு, கவர்மெண்ட் புறம்போக்கு லேண்டு அப்படின்ற மாதிரி ஒரு கிளாசிஃபிகேஷன் இருக்குது. பட்டா லேண்ட் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தனியாக பட்டா கவர்மெண்ட்லேருந்து இஷ்யூ ஆயிருக்கும். ஸோ அந்த பட்டா டிக்ளரேஷன் பண்ணுறாங்க என்னென்னா, இப்போ வந்து ஒரு பட்டா லேண்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னா கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஒரு பட்டா கொடு கொடுத்துருப்பாங்க. அந்த லேண்டில் யார் பேருக்கு ஓனரோ அவங்க பேரில் ஒரு பட்டா இருக்கும். அந்த பட்டா சீட்டில் கவர்மெண்ட்டு தாசில்தார் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் தாசில்தார் ஆஃபீஸில் போய் பார்த்தீங்கன்னா அல்லது ரெவன்யூ அத்தாரிட்டிஸில் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் லேண்டு யாருக்கு ஓனர், அது யார் பேரில் இருக்குன்றது சொல்லுவாங்க. அதுக்கு பட்டா அந்த பட்டாலே இப்போ மென்ஷன் பண்ணிட்டுருக்கோம், அந்த பட்டா லேண்ட். கிராம நத்தம் லேண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பழங்க பல காலமாக அதாவது வந்து பட்டா, அதுக்கு பட்டா இருக்காது. பட்டா இல்லாமல் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு அது வந்து பல பல காலங்காலமாக அதை வந்து ஒரு கிராமமாக மக்கள் யூஸ் பண்ணிட்டு குடியிருப்பதற்கும் தங்களுடைய வா வாழ்வாதாரத்துக்கும் பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராம நத்தம்னு சொல்லி கவர்மெண்ட்டில் வகைப்படுத்தி வச்சுருப்பாங்க. கிராம நத்தம் இல்லை நத்தம் புறம்போக்கு அப்படின்ற மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம ஒரு லேண்டு வாங்குறாருந்தா இப்போ பட்டா வா என்ன மாதிரி லேண்டு வாங்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பட்டா லேண்டுனா தைரியமாக வாங்கலாம், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா விற்கிற ஒரு பேரில் பட்டா இருக்கும், நம்ம பேர்லேயும் நம்ம சொத்து வாங்கின பிறகு நம்ம பேர்லேயும் பட்டா ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். கிராம நத்தம் லேண்டில் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு பட்டான்னு தனிப்பட்ட பட்டா இருக்காது. அப்போ அதுக்கு வந்து அப்போ அந்த பட்டா அப்போ நாளைக்கு வந்து நம்ம கொஞ்சம் வாங்கும்போது என்ன பண்ணால் காலப்போக்கில் க கவர்மெண்ட் ரொம்ப நாள் ஆக்குபேஷன் ஆக்குபேஷன் வந்து அப்பப்போ வரும்போது வரும்போது ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது அந்தந்த இடங்களில் கிராம நத்த லேண்டுக்கு அவங்க கவர்மெண்ட்டே பட்டா போட்டு கொடுத்துக்கிட்டே வருவாங்க. அப்படி வரும்போது நமக்கும் கிடைக்கும். ஸோ அதுதான் கிராம நத்தம். ஸோ ஒரு வீடுக்காக நம்மளோட நிலம் வாங்குறோம்னா கிராம நத்த லேண்டு கூட வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்களா அப்படின்றத மட்டும் அந்த பர்டிகுலர் லேண்டுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் அலோவ் பண்ணுறாங்களா இல்லையா, இல்லை பட்டா இருந்தால் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அதை கவனித்து பட்டா வாங்கினது போல தான் வாங்க முடியும். இல்லை ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இந்த கிராம நத்தை வந்து இருக்கிற கிராம நத்த லேண்டுக்குள்ளே இருக்கிற டாக்குமெண்ட்டை வச்சு வாங்குவாங்கன்றது வெரிஃபிகேஷன் பண்ணால் நம்ம அதை பார்த்து வாங்கலாம். ஸோ இந்த கிராம நத்தம் பட்டா லேண்டை பொறுத்தவரை தைரியமாக வாங்கிடலாம். கிராம நத்தம் லேண்டை வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒரு என்கொயரி பண்ணிக்கணும். சார் இந்த லேண்டை நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண அட்வான்ஸ் கொடுக்க போகிறோம், சேல் கன்சிடரேஷன் கொடுக்க போகிறோம், இந்த லேண்டுக்கு ஃபஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்களா அலோவ் பண்ணுவீங்களான்றது கிராமத்தை பா பார்த்துட்டு தான் வாங்கணும். மூணாவது அதில் கிளாசிஃபிகேஷன் தான் புறம்போக்கு லேண்டும்பாங்க. அதாவது புறம்போக்கு லேண்டுனா கவர்மெண்ட் லேண்டுன்ற அர்த்தம். ஸோ பொதுவான மாணவ அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம என்ன சொல்கிறது, கவர்மெண்ட்டுக்கு அதாவது மேய்ச்சல் புறம்போக்கு, கா ஒரு காட்டு பகுதி, ஃபாரஸ்ட் ஏரியா, அல்லது வந்து ஒரு நீர்நிலை பகுதி, ஒரு ஆறு, ஏரி, குளம், அது மாதிரி இருக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் புறம்போக்கு லேண்ட். ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து பட்டாவும் இருக்காது, கிராம நத்தம் டாக்குமெண்ட் கண்டேஷனும் இருக்காது. இந்த மாதிரி டாக்குமெண்ட்டை வாங்கி நம்ம ப்ராப்பர்ட்டியை சுற்றி வாங்கினீங்கன்னா நாளை பின்ன ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் ரெஜிஸ்ட்ரேஷன் பெர்மிஷன் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி லேண்டு நாம நம்ம டாக்குமெண்ட் வாங்குறதுன்றது வெறும் அனுபவத்தை பார்த்து ஒருத்தர் இருப்பார். நம்ம போய் அவங்ககிட்ட போய் வாங்க போனோம்னா அதை டாக்குமெண்ட் சொல்லிட்டு போட்டாலும் போட முடியாது. ஸோ இந்த மாதிரி லேண்டை வாங்குறது வந்து வாங்காமல் இருக்கிறது நல்லது. அது நான் நிறையா கூட நிறைய பிரச்சனைகள் வரும். இதை தவிர்த்த ஒரு கிளாசிஃபிகேஷனோட நஞ்சை லேண்டு, புஞ்சை லேண்டும்பாங்க. ஸோ வந்து விவசாய விவசாய லேண்டை வந்து அப்படி ரெண்டாவது ட்ரை லேண்ட், வெட் லேண்ட்பாங்க. ஸோ இப்போ ட்ரை லேண்டுன்றது வந்து கொஞ்சம் மானாவாரி அப்படின்னு சொல்லுவாங்க, வானம் பார்த்த பூமின்னு கூட சொல்லுவாங்க. நல்ல நெல், கரும்பு, அது மாதிரி நல்லா தண்ணி தண்ணி நல்லா பாயக்கூடிய இடங்கள், அதில் நல்ல நெல், அது கரும்பு, அது மாதிரி நல்லா செழிப்பான இந்த விஷயங்கள் வர வளரக்கூடிய இடங்கள் தான் நஞ்சை அப்படிம்பாங்க. ஸோ அது அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் அது அந்த மாதிரி லேண்ட் எடுத்து சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன பர்பஸுக்கு லேண்டு வா இல்லை முதல்ல லேண்டு என்ன நம்ம வாங்க போகிற லேண்டு என்ன கிளாஸிஃபிகேஷன், என்ன லேண்டு வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா ஸோ அந்த பர்பஸ்க்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோன்றதை பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த லேண்ட் கிளாஸிஃபிகேஷன், லேண்டு வாங்கும்போது கண்டிப்பாக அந்த லேண்டோட கிளாஸிஃபிகேஷன்றது ரொம்ப முக்கியம். அது நம்ம என்ன லேண்டுன்றது முதல்ல கிளாஸிஃபிகேஷன் பார்த்துட்டு அந்த பர்பஸ் தான் நம்ம வாங்க போகிறோமான்றதை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கவனமாக பார்த்து வாங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். தகவல் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்குதுன்றதை சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அந்த நம்ம ரசியாக் சட்டம் அறிவோம் நல்ல தமிழ் சேனலும் Raziaq Law Tube பண்ணி இங்கிலீஷ் சேனல் இருக்குது. அதை தவிர்த்து நம்ம வெப்சைட்ஸும் இருக்குது. அலி அசோசியேட்ஸ், அதாவது Google sites, Google Google sites, அப்புறம் வந்து அலி அசோசியேட் சென்னையோட சைட்லாம் இருக்குது. அதில் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த வேலை நமக்கு தேவையான உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் வீடியோ சேனலை பார்த்து நம்ம தேவையான வீடியோவை பார்த்து உங்களுடைய நாலேஜை பெருக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் நேரடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சம் நம்பரை காண்டாக்ட் பண்ண டைம் பெர்மிட் பண்ணால் உங்களுக்கு அதுக்குண்டான ஆலோசனை வழங்குறேன். அடுத்த தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன் ரசியாக் அலி. நன்றி, வணக்கம்.